தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனிய சிறப்பான மாலை வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, அப்படியே கூடவே லைக்கும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி பார்த்தீங்கன்னா ஜனவரி 18.1.2025 ஆகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி இலங்கைக்கு நெருக்கமாக வந்துவிட்டதுங்க. இந்த காற்று சுழற்சி காரணமாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், உள் மாவட்டங்கள், அதாவது ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கையும் மிக கனமழை எச்சரிக்கையும் இருக்கிறது. எனவே டெல்டா மாவட்ட மக்கள் மற்றும் தென் மாவட்ட மக்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்கவும். குறிப்பாக அறுவடை விவசாயிகள் கவனமாக இருங்க. அறுவடை பணிகளை இப்போதைக்கு செய்யக்கூடாது. அதாவது இன்னைக்கு அடுத்த ஒரு 48 மணி நேரம் மழை இருக்குது. அடுத்த வரக்கூடிய மணி நேரம், அதாவது அடுத்து ஒரு இன்று இரவு முழுவதும், நாளைக்கு, நாளை மறுநாள் மதியம் வரைக்கும் மழை இருக்குது. எனவே அறுவடை விவசாயிகள் தயவு செய்து கவனமாக இருக்கவும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம அறிவித்தபடியே டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்கிருச்சு. ஆனால் இப்போ கனமழை இல்லாமல், அதாவது மிதமான மழை, விட்டு விட்டு சாரல் தூறல், அவ்வப்போது மிதமான மழை முதல், அது தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களை முழுவதுமாக வெயில் இல்லை இன்னைக்கு. அதாவது காலையில் லைட்டாக ஒரு வெயில் காமிச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிலே சுத்தமாக இல்லை. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கலை. அதாவது இந்த வட மாவட்டங்களுக்கு கூட வட உள் மாவட்டம், பெங்களூர் வரைக்கும் இப்போ இந்த தெளிவான வானமே இல்லை. ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் எல்லா மாவட்டங்களிலும் அதாவது மழை வருவது போல ஒரு அமைப்பாக இருக்கிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்களுக்கு மேகமூட்டம் சூழ்ந்து காணப்படுகிறது. ஆனால் டெல்டா மாவட்டங்களில் மழை அவ்வப்போது விட்டு விட்டு அதாவது கனமழை இல்லாவிட்டாலும் அது வரக்கூடிய மணி நேரத்தில் கனமழை விட்டு விட்டு பதிவாகும். வரக்கூடிய மணி நேரத்தில் கனமழை, மிக கனமழை பதிவாகும் டெல்டாவில். குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அதே போல் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரிக்கு தெற்கே, நாகப்பட்டினம், திருவாரூர், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, நீடாமங்கலம், அதிராமப்பட்டினம், கோடியக்கரை முனைப்பகுதி மற்றும் வேதாரண்யம், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே வரக்கூடிய மணி நேரத்தில், அதாவது அடுத்த ஒரு 48 மணி நேரம் விட்டு விட்டு கனமழையும் அவ்வப்போது சில நேரங்களில் மிக கனமழை கூட சில இடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது டெல்டாவில். எனவே டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்த ஒரு 48 மணி நேரம் மழை வாய்ப்பு தொடர்கிறது. அடுத்த 48 மணி நேரம் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே விட்டு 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 கனமழையும் மிக கனமழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் குறிப்பாக மதுரை, தேனி, மணப்பாறை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, தென் கடலோர மாவட்டம், திருநெல்வேலி, காயல்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும், அதேபோல் தென் கடலோர மாவட்டங்கள் முழுவதும், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே வரக்கூடிய மணி நேரத்தில் மிதமான மழை முதல்ல தொடங்கும். பிறகு நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னா அடுத்த ஒரு 48 மணி நேரம் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதாவது ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்கள் முழுவதுமே நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. புதுக்கோட்டை, அதே போல் புதுக்கோட்டை மேற்கு பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி இந்த தென் கடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. அதாவது இலங்கையில் பெய்யக்கூடிய மழை அந்த க்ளவுடு அந்த இலங்கையிலிருந்து அது அப்படியே நேரடியாக தென் மாவட்டம் தென் கடலோரம் நோக்கி இப்போ அந்த க்ளவுடு, அதாவது அந்த மேகத்துடைய நகர்கள் இப்போ ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி, பாம்பன் பாலம் அந்த தென் கடலோரம் நோக்கி இருக்கிறது. எனவே இலங்கையில் இப்போ வெளுத்து வாங்குது மழை. அந்த மழைப்பொழிவு அப்படியே நேராக அந்த க்ளவுடு அப்படியே தென் மாவட்டம் நோக்கி நகரும். எனவே தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மணி நேரத்தில் நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. தென் மாவட்டம் முழுவதும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்வதற்கு அதிக வாய்ப்பு தெரிகிறது. உள் மாவட்டங்கள் குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், தருமபுரி, மேற்கு உள் மாவட்டம் மற்றும் வடமேற்கு மாவட்டங்கள், பெங்களூரு, ஒசூர் வரைக்கும் பார்த்திங்கன்னா மிதமான மழை தான். ஆனால் கிருஷ்ணகிரியிலிருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் இந்த ஈரோடு, கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டங்கள், இந்த மேற்கு உள் மாவட்டம், வடமேற்கு மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை. ஆனால் பரவலாக மிதமான மழை, அவ்வப்போது சில நேரங்களில் மட்டும் கனமழை இருக்கும். அதிகபட்ச வாய்ப்பு கனமழை தான். மிக கனமழை வாய்ப்பு பொறுத்தவரைக்கும் டெல்டா தென் மாவட்டங்கள் மட்டும்தான் மிக கனமழைக்கான வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு அதிகபட்ச வாய்ப்பு கனமழை தான். பெய்தால் சற்று கனமழை கூட கண்டிப்பாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முன்னேற்றம் அடைவது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வட இந்தியாவிலிருந்து குளிர்காற்று வந்து கொண்டிருக்கிறது. இதனால் குளிர்காற்று வட மேற்கு மாவட்டங்கள் நுழையும் என்பதனால் பனிப்பொழிவு இருக்கும். இப்போ தருமபுரி, சேலம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தருமபுரி இங்கெல்லாம் மழை பெய்யும். ஆனால் பனியுடன் சேர்த்து மழை பெய்யும். அதாவது வெள்ளையாக இருக்கும், அது எங்கே பார்த்தாலும் ஒரு பனி மூட்டமாக இருக்கும். பனியும் பெய்யும், மழையும் பெய்யும், குளிர்காற்றும் அடிக்கும். எனவே இந்த வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், வடகோடி மாவட்டங்களுக்கு, வடக்கு மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருக்கும், மழையும் இருக்கும். விட்டு விட்டு மிதமான மழை, அவ்வப்போது சற்று கனமழை, கனமழையாக இருக்கும். ஆனால் குறைவான ஒரு மழையாக தான் இருக்கும். நனைக்கும் மழை, மிதமான மழை அடிக்கடி வரும். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு பல மணி நேரம் விட்டு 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 தொடர்ச்சியாக கனமழையும் மிக கனமழையும், சில நேரங்களில் மிக கனமழை வெளுத்து வாங்கும், கொட்டித்திருக்கும். கனமழை, மிக கனமழைக்கு அதிக வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
எனவே மிகுந்த கவனமாக இருக்கணும். அடுத்த ஒரு 48 மணி நேரம் நம்ம தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் தொடர்கிறதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அதே போல் மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால், நாகப்பட்டினம், புதுச்சேரிக்கு தெற்கே, அதே போல் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டம் தெற்கு பகுதி, குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த டெல்டா மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா விட்டு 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 வரக்கூடிய மணி நேரத்தில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த மழைப்பொழிவு அப்படியே மேற்கு மாவட்டம், தென் மாவட்டம் நோக்கி பயணிக்கும். எனவே தென் மாவட்ட மக்களும் டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. அதே போல் மேற்கு மாவட்டம், வட கடலோர மாவட்டங்களுக்கு அதிகபட்ச வாய்ப்பு கனமழை தான். ஸோ இந்த சுற்று மழை பொறுத்த வரைக்கும் இந்த காற்று சுழற்சியால் அதாவது அடுத்த ஒரு 48 மணி நேரம் நல்ல மழை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இடைவெளி விட்டு ஜனவரி இந்த மாத கடைசியில் ஒரு சுற்று, அது ஒரு காற்று சுழற்சி அல்லது தாழ்வு பகுதி காரணமாக ஒரு வலுவான ஒரு சுற்று மழைக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம். எனவே மழை பெய்யும் பொழுது பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் வீட்டுக்குள்ளே இருங்க. குறிப்பாக விவசாயிகள் இந்த மழை பெய்யும் பொழுது இந்த அறுவடை பணிகள் வந்து செய்யக்கூடாதுங்க. அறுவடை பணிகள் செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, இடி மின்னல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்க இப்போ வந்து மிதமான மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இடி மின்னல் இல்லை. அந்த இடி மின்னல் பொறுத்த வரைக்கும் திடீரென்று உருவாகலாம். எனவே இடி மின்னல் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளவுடு திடீரென்று தீவிரமடைந்து இடி மின்னலுடன் கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனவே விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருங்க. விவசாயிகள் மழை வந்தால் அதாவது வீட்டுக்குள்ளே உடனடியாக வீட்டுக்கு சென்று விடுங்கள். வயலில் மழை இப்போ பெய்து கொண்டிருக்கும் போதே உங்களுடைய விவசாய பணிகளை செய்யக்கூடாது. எனவே பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மிகுந்த கவனமாக இருக்கவும் விவசாயிகள் தயவு செய்து. அதே போல் பொதுமக்களும் கவனமாக இருங்க. அடுத்த 48 மணி நேரம் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் விட்டு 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 கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். நன்றிங்க.